என் அன்பு தங்கமே, நீ அதிர்ஷ்டசாலியானால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் என் வாக்கினை கேட்டு விடுவாய். ஏனென்றால் இது சாதாரண வாக்கல்ல. உன் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வாக்கு இது. வார்த்தாளியினுடைய பேரதிர்ஷ்ட வாக்கு என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை இந்த தாயானவள் என்னுடைய சத்திய வாக்கினை மனமுருகி நீ கேட்க வேண்டும். உன்னுடைய கவனத்தை வேறெங்கும் செலுத்தாமல் நம் வாழ்க்கையில் அது நடக்குமா இது நடக்குமா என்றெல்லாம் எண்ணி உன்னை குழப்பாமல் அம்மாவை மட்டும் நம்பி என் வாக்கினை நீ கேட்க வேண்டும். உன்னுடைய மனது ஒரு நிலை பட்டுவிட்டாலே உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னே தெரிய தொடங்கும். என் தங்கமே, குழப்பமான சூழ்நிலையில் எந்த முடிவும் எடுத்து விடாதே. அந்த நேரத்தில் நீ எடுக்கின்ற முடிவுகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் குழப்பம் வந்துவிட்டால் அந்த நொடி அமைதியாக இருந்துவிட்டு எப்பொழுது உனக்குள் இருக்கின்ற அந்த குழப்பம் தீர்கின்றதோ அதன் பிறகுதான் நீ முடிவினை எடுக்க வேண்டும். குழப்பம் மட்டும்தான் என்றில்லை என் பிள்ளையே, எப்பொழுது உனக்கு கோபம் வருகின்றதோ அந்த நேரத்திலும் அதிகமான வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. மாறாக அந்த நொடி உன்னை நீ அமைதிப்படுத்திவிட்டு அதன் பிறகு சற்று நீ அமைதியாக உட்கார்ந்து யோசித்து பார்த்தால் நிச்சயமான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கின்றாய் என்று சொல்லிவிட முடியாது. ஏதேனும் ஒரு விஷயம் உனக்கு வாழ்க்கையில் மிச்சமிருக்கும், இன்னமும் நீ தெரிந்து கொள்ளாதது என்று சொல்வதற்காக. என் பிள்ளையே, அதுபோல நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் என் குழந்தை நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் சேர்த்து அங்கே கொண்டு போய் பார்க்காமல் என்ன நடந்தாலும் சரி, அது உன் வாழ்க்கைக்கானது, உன்னுடைய மனநிலைக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மனது நினைக்கின்ற விஷயங்களுக்குத்தான் உனக்கு முடிவு கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எப்பொழுது இந்த வராகி உன் முன்னால் தோன்றுகின்றாளோ, எப்பொழுது உனக்கு அதிர்ஷ்ட வாக்கினை தருகின்றாளோ, அப்பொழுதிலிருந்தே உன் வாழ்க்கை உன் வசமாகிவிட்டது. உனக்கான நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை தேடி வர தொடங்கி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எப்பொழுதும் உனக்கு வருகின்ற தேவையற்ற பிரச்சனைகளை கண்டு வருந்தாதே. வேண்டும் என்றே குழப்பங்களை உருவாக்க ஒரு கூட்டம் உன்னை சுற்றி இருக்கும் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். எப்பொழுது இந்த கூட்டம் உன்னை விட்டு விலகுகின்றதோ அதன் பிறகு உன் வாழ்க்கை நல்லபடியாக நல்ல நிலைக்கு திரும்ப வந்துவிடும். காரணமின்றி எதுவும் நடக்காது என்று அம்மா சொல்வதற்கான அர்த்தம் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உன்னால் மிக விரைவாகவே அதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். நமக்கானது எல்லாம் நம்மை வந்து சேர்வதற்கான சூழ்நிலை வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, யாரால் உனக்கு மனதில் குழப்பம் வந்தது என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். நிச்சயமாக அவர்கள் நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லதை நினைப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். மாறாக யாருடைய மனநிலையை எப்பொழுது கெடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களாக மட்டும்தான் இவர்கள் இருப்பார்கள். இவர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்காதே. நல்ல மனிதர்கள் ஒரு நாளும் உன்னோடு இருந்து உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக்குவது கிடையாது. எப்படி என்ன விஷயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டுமோ அதை அப்படித்தான் எடுத்துச் சொல்வார்கள். உன் மனது நொந்துவிடக்கூடாது, உன் மனது வேதனைப்பட்டு விடக்கூடாது என்பதில் அவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பார்கள். உண்மையில் உனக்கு எதுவும் நல்லது நடந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் உன்னை எந்த சூழ்நிலையில் நீ எப்படி இருக்கிறாய் என்று சற்றும் பார்க்காது உன்னை எளிதாக காயப்படுத்தி விடுவார்கள். இவர்கள் நினைப்பதை எல்லாம் சாத்தியமானதாக நீ மாற்றிவிடாதே. யாருடைய எண்ணங்களையும் யாருடைய செயல்களையும் ஒரு நாளும் என் பிள்ளை நீ மதிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எப்பொழுது மதிக்க வேண்டும் தெரியுமா? அவர்களினுடைய எண்ணங்களால் உன் எண்ணங்கள் தெளிவாகும் என்றால், அவர்களினுடைய செயல்களினால் உன்னுடைய செயல்கள் நல்லபடியாக மாறும் என்றால் மட்டும்தான் அதற்கான மரியாதையை நீ கொடுக்க வேண்டும். மற்றபடி காரணங்கள் இல்லாமல் யாருக்கும் எதையுமே நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுதெல்லாம் காரண காரியத்திற்காக மட்டும்தான் ஒருவர் மற்றவர்களை பயன்படுத்துகின்றார்கள். மற்ற நேரங்களில் எல்லாம் அவர்கள் கண்களுக்கு இப்படி ஒருவர் இருக்கிறார்கள் என்பதே தெரிவது கிடையாது. என்ன காரணத்திற்காக உன் வாழ்க்கையில் உன்னை தேடினார்களோ அந்த காரணம் இனி நிச்சயமாக அவர்களுக்கு வரும் பொழுது நீ இல்லாமல் போக யாராலும் அவர்களுக்கு அந்த உதவி கிடைக்கப் போவது கிடையாது. ஒரு முறை பட்டுவிட்ட பிறகு மீண்டும் ஒரு முறை அந்த விஷயத்தை நீ தெளிவாக இருந்து விட வேண்டும். பரவாயில்லை, ஐயோ பாவம் என்று நீ இரக்கப்பட்டால் அதன் பிறகு உன்னை பார்த்து மற்றவர்கள் பாவம் என்று சொல்கின்ற நிலை வந்துவிடும். என் பிள்ளையே, காரணத்திற்காக உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதில் நீ கவனமாக இல்லை என்றால் எல்லா நேரத்திலும் நீ ஒருவருக்கு அடிமையாக மாறிவிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் எல்லாம் நீ நிச்சயமானதாக பல விஷயங்களை உன் வாழ்க்கையில் தேடி பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். இனிமேல் உன் வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து வைத்து கொள்ள வேண்டும். யாருக்காவது இப்படி போன்ற மனநிலைகள் மாறுபாடுகள் ஏற்படுகிறது என்றால், மனவேதனைகள் ஏற்படுகிறது என்றால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். எந்த விஷயம் உனக்கு தெரிந்தாலும் சரி, அதனை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்க உன்னுடைய அறிவுதான் வளருமே தவிர ஒரு நாளும் உன்னுடைய அறிவு தேய்ந்து போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் கைகளில் வந்து சேரப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை என்று அம்மா உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த எண்ணத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இந்த விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட நினைப்பது கிடையாது. என் பிள்ளை, நீ என்னை கைவிடாமல் இருந்தால் போதும். அம்மா மீது நம்பிக்கை இல்லாமல் என்னை நீ இழந்து விடாதே. என் பிள்ளையே, எதற்காக அம்மா இப்படி சொல்கின்றாள்? நாம் இவளை நம்ப வேண்டும் என்று என்ன கட்டாயம் இருக்கின்றது? நமக்கு எதையாவது தந்தால் தானே அவளை நம்ப முடியும். நம் வாழ்க்கையில் எதையாவது நடத்தி கொடுத்தால் தானே நாம் அவளை தேடி போக முடியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? நான் உனக்கு எதையும் கொடுத்தால்தான் நீ என்னை தேடி வர வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்க கூடாது. நீ நம்பிக்கை வைத்து என்னை தேடினால்தான் நான் உன் வாழ்க்கைக்குள் நுழைய முடியும். நம்பிக்கை இல்லாத பொழுது வராகி எப்படி உன் வாழ்க்கைக்குள் வர முடியும்? தெய்வத்தை அத்தனை சாதாரணமாகவெல்லாம் நீ உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து முட முடியுமா என்ன? உன்னுடைய அன்பாலும் உன்னுடைய நம்பிக்கையாலும் தான் நீ என்னை உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வர வேண்டும். இதனை எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொண்டு தெய்வத்தை கல் என்பதும் நீ எனக்கு எதுவும் செய்யவில்லை அதனால் நான் உன்னை வணங்க மாட்டேன் என்று சொல்வதும் மிக பெரிய தவறு என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ உனக்கு நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு தெய்வமே இல்லை என்று சொல்கின்றாய். நாளை அந்த விஷயத்தை வேறு யாரிடம் சென்று முறையிடப் போகின்றாய்? அதையும் இந்த தெய்வத்திடம்தானே முறையிட வேண்டும். அதனால் தெய்வம் இல்லை என்று ஒரு நாளும் உன் வாயால் நீ சொல்லிவிடாதே.
கல்லாக இருந்தால் தெய்வம் எப்பொழுதும் உன்னை தேடி வர மாட்டார்கள். கற்சிலையாக நினைத்து தெய்வத்தை என் பிள்ளை ஒரு நாளும் வணங்கக்கூடாது. உயிருள்ள தாயாக நினைத்து நீ என்னை வணங்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு எல்லாமே இந்த தாயானவளின் அன்போடும் அரவணைப்போடும் இது போன்ற அம்மா பேசுகின்ற ரூபங்களிலும் உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, கஷ்டம் அதிகமாக வரும், உச்சபட்சத்தை அடையும், இனிமேல் எதுவுமே இல்லை என்று நினைக்கத் தோன்றும். ஆனால் அத்தனை சூழ்நிலையும் அப்படியே நின்றுவிடப் போவதில்லை. அந்த நிலையும் மாறி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நம்பிக்கையோடு நீ எதிர்கொண்டால் மட்டுமே அடுத்ததும் உனக்கானதாக சிறப்பாக நடக்கும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற வாக்கின்படி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நடக்கவில்லை என்றாலும் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் அதனை நடத்தி கொடுப்பேன் என்கின்ற சத்தியத்தை இப்பொழுது உனக்கு செய்து கொடுக்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடை கொண்டே இருக்கும்.